Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்றைக்கி நல்லா டேஸ்டியான தாபா ஸ்டைலில் ஒரு பன்னீர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது சப்பாத்தி, பரோட்டா, பூரின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நானூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ தாளிக்கிறதுக்காக கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இது உருகி வர ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலைன்னு இந்த மாதிரி தாளிப்பு பொருளெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் இப்போது தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நாலுலேருந்து அஞ்சு தக்காளி எடுத்து மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்பப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சைடில் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி மசாலாலாம் போட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா பன்னீர், அந்த பன்னீரை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். தக்காளி வாசனைலாம் போயிட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போது நமக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் எனக்கு ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா திக்கான கிரேவியாக கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டதுன்னா ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். சைடில் பாருங்கள், பன்னீர் எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி வந்துட்டுருக்கு. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. இப்போ இதில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் போது பன்னீரை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிடலாம்.
லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்திருக்கேன். அதை ரெண்டு கையில் நல்லா கசக்கிட்டு இதில் மேலால் தூவி விட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கணும் அப்படின்னா நல்லா டேஸ்டியான dhaba style paneer gravy ready ஆகிடும். உங்களுக்கும் பிடிக்கணும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.